வணக்கம். Thaiveedu, Dec 2025, ஃபிராங்கென்ஸ்டைன் 2025. எழுதியவர் ஓவியர் ஜீவா, வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. திரைப்படங்கள் தோன்றிய காலத்திலேயே மக்களை வியக்க செய்த திரைப்பட கருக்கள் நகைச்சுவையும் அமானுஷ்யமும் தான். குறிப்பாக பேய், சாத்தான் போன்ற கதாபாத்திரங்கள் திரைப்படங்களில் வரும்பொழுது மக்கள் பயந்தும் வியந்தும் போயிருந்திருக்கிறார்கள். பிராம் ஸ்டோக்கர் எழுதிய டிராகுலா நாவலும் மேரி ஷெல்லி எழுதிய பிராங்கென்ஸ்டைன் நாவலும் ஏராளமான திரைப்படங்களை உருவாக்க உறுதுணையாக இருந்திருக்கின்றன. மலை மீதுள்ள உயர்ந்த கோட்டை, கொடும் காற்றை கிழித்து கொண்டு வரும் குதிரைகள் இழுக்கும் கோச் வண்டிகள், இருண்ட அறைகள், நீண்ட நிழல்கள், பாதாள அறைகளில் துயில் கொண்டிருக்கும் சவப்பெட்டிகள், கழுத்தை கடித்து உதிரம் உறிஞ்சும் கோரை பற்கள், அறிவியல் பரிசோதனை அறைகளில் குவிந்து கிடக்கும் மனித உடல்களின் பாகங்கள், இடி, மின்னல் என்று அனைத்துமே அமானுஷ்யத்தின் இருள் படிந்த பகுதிகள். புகழ்பெற்ற ஆங்கில கவிஞர் ஷெல்லியின் மனைவி மேரி ஷெல்லி 1818 எழுதிய புதினம் பிராங்கென்ஸ்டைன். விக்டர் பிராங்கென்ஸ்டைன் என்ற மருத்துவர் தன் ஆராய்ச்சியின் விளைவாக உருவாக்கும் ராட்சச பலமுள்ள மான்ஸ்டர் மனிதன், இவர்கள் இருவரும் பெறும் அனுபவங்களே கதை. இந்த கதையினால் பாதிக்கப்பட்டு உருவான திரைப்படங்களின் எண்ணிக்கையை கேட்டால் பிரமிப்புதான் வரும். குறும்படங்கள், ஆவணப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் அனைத்தையும் தவிர்த்து முழு நீள திரைப்படங்களின் எண்ணிக்கை மட்டும் 423. முதல் திரைப்படம் வெளியான ஆண்டு 1910ஆம் ஆண்டு. அதன் பின் பிராங்கென்ஸ்டைன் திரைப்படங்கள் வரிசையாக சலிக்காமல் வந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றில் கதையை கிண்டல் செய்து எடுக்கப்பட்ட நகைச்சுவை படங்களும் அடக்கம். அபாட் அண்ட் காஸ்டலோ மீட்ஸ் பிராங்கென்ஸ்டைன் ஒரு புகழ்பெற்ற காமெடி படம். பிரபல திரைப்படங்களையும் திரைப்பட பாணிகளையும் கிண்டல் செய்து புகழ்பெற்ற பிரபல இயக்குனர் நடிகர் மெல் புரூக்ஸ் இயக்கிய யங் பிராங்கென்ஸ்டைன் 70களில் வெளியான ஒரு கருப்பு வெள்ளை திரைப்படம். வண்ண யுகத்தில் படத்தின் திகில் நிமிடங்கள் கருப்பு வெள்ளையில்தான் நன்றாக இருக்கும் என்பது இயக்குனரின் கருத்து. 30களின் ஒளி அமைப்பு, ஒளிப்பதிவு, அரங்க அமைப்பு என்று கவனமாக தேர்ந்தெடுத்து செய்யப்பட்ட நகைச்சுவை திரைப்படம் இது. இதற்காக 1931 வெளியான பிராங்கென்ஸ்டைன் படத்தின் பரிசோதனை சாலை உபகரணங்களையே இந்த திரைப்படத்திற்கு பயன்படுத்தினார் புரூக்ஸ். இதில் பிராங்கென்ஸ்டைனின் பேரனாக ஜீன் வைல்டரும், மான்ஸ்டராக பீட்டர் பாயிலும், உதவியாளர் முட்டைக்கண் இகோராக மார்டி பெல்மனும் நகைச்சுவையில் கலக்கோ கலக்கு என்று கலக்கினார்கள்.
ஃபிராங்கென்ஸ்டைன் கதை பல மொழிகளில் பல வடிவங்களில் கையாளப்பட்டது. ஹிந்தியில் ராம்சே பிரதர்ஸ் போன்ற இயக்குநர்கள் இதில் பெரும் புகழ் பெற்றவர்கள். தமிழில் அந்த காலத்திலேயே 1963 நிறைய உருமாற்றி நான் வணங்கும் தெய்வம் என்ற பெயரில் ஒரு திரைப்படம் வெளியானது. டாக்டர் பிராங்கென்ஸ்டைனின் தமிழ் வடிவமாக நாகையாவும் மான்ஸ்டராக சிவாஜி கணேசனும் கே சோமுவின் இயக்கத்தில் நடித்திருந்தனர். தமிழுக்கே உரிய மாற்றங்கள் இந்த படத்தை சிதைத்தன என்று சொல்லாமல் விட முடியுமா? பிராங்கென்ஸ்டைன் மற்றும் டிராகுலா திரைப்படங்களுக்கே உரிய நடிகர்கள் ஹாலிவுட்டில் நிறைய பேர் தோன்றி அழியா புகழும் பெற்றனர். 1931 வெளிவந்த படத்தில் மான்ஸ்டராக நடித்த போரிஸ் கார்லாப் பிரமாதமான ஒப்பனையுடன் தோன்றி பின் ஏராளமான திரைப்படங்களில் இதே வேடத்தில் நடித்தார். Lon Chaney Junior, Bela Lugosi, Clown Strange, Peter Boyle, Christopher Lee, Robert De Niro, Jacob Elordi என்று அற்புதமான நடிகர்கள் இதே மான்ஸ்டர் வேடத்தில் நடித்து பெரும் புகழும் பெற்றனர். 1994 வெளியான மேரி ஷெல்லிஸின் பிராங்கென்ஸ்டைன் இந்த வரிசையில் சிறந்த படங்களில் ஒன்று. மூலக்கதையில் அதிகம் மாற்றங்கள் செய்யாத திரைக்கதை. இயக்குனர் கென்னத் பிரானாவே டாக்டர் விக்டர் பிராங்கென்ஸ்டைன் வேடத்தில் நடித்தார். மான்ஸ்டராக நடித்தவர் அற்புத நடிகன் ராபர்ட் டி நீரோ. சிறந்த தயாரிப்பு, இயக்கம், நடிப்பு என்று எல்லா தளங்களிலும் சிறப்பாக இருந்த திரைப்படம் இது. இந்த 2025 வருடம் வெளியாயிருக்கும் பிராங்கென்ஸ்டைன் இந்த தலைப்புகளில் வெளியாயிருக்கும் திரைப்படங்களின் உச்சம் என்றே கருதுகிறேன். 1957 வடதுருவம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது ஒரு கப்பல். பனிப்பாலங்களுக்கிடையே சிக்கிக் கொண்டு விடுகிறது. அதில் இருக்கும் படுகாயமடைந்த டாக்டர் விக்டர் பிராங்கென்ஸ்டைனை தேடி வரும் ஒரு நெடிய உருவம் கப்பலையே தாக்கி கவிழும் நிலைக்கு கொண்டு போகிறது. இது ஏன், எதனால், என்ன என்பதை பிராங்கென்ஸ்டைன் கப்பல் கேப்டனுக்கு சொல்லும் பிளாஷ்பேக்கோடு தொடங்குகிறது இந்த திரைப்படம். விக்டர் சிறுவயதிலேயே மனித உடற்கூறு பற்றிய கல்வியில் காலங்களை கழிப்பவன். சிறிய தவறுகளுக்கு கூட கடும் தண்டனை தரும் தகப்பனாரும் ஒரு மருத்துவரே. அன்னையின் மரணமும் தந்தையின் அராஜகமும் மரணத்தை வெல்லும் ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்த வேண்டும் என்ற வேட்கையை அவனுக்குள்ளே விதைக்கிறது. பின்னர் மனித உடல் பாகங்களை இயங்க வைக்கும் தன் பரிசோதனையை கல்லூரியில் ஒரு பெரும் சபை முன்னே நிகழ்த்தி காட்டும் போது மருத்துவக் கல்லூரியில் இருந்தே வெளியேற்றப்படுகிறான். ஒரு புதிய மனிதனையே உருவாக்கும் தன் பரிசோதனைகளை நிகழ்த்த ஒரு பெரிய பணக்காரரின் நட்பு கிடைக்கிறது. ஹேர்லாண்டர் வரம்பற்ற நிதியையும் ஒரு பயன்படுத்தப்படாத கோபுரத்தையும் விக்டரின் பரிசோதனைகளுக்காக அளிக்கிறார். விக்டரின் சகோதரன் வில்லியம்ஸை மணக்கப் போகும் எலிசபெத் ஹேர்லாண்டரின் மருமகள்.
நன்கு படித்தவள், துணிச்சலானவள், இந்த பரிசோதனைகளில் ஆர்வம் கொண்டவள். பரிசோதனை தாமதிக்க தாமதிக்க ஹார்லாண்டர் பொறுமை இழக்கிறார். சோதனையை விரைவுபடுத்தச் சொல்லி நச்சரிக்கிறார். உடற்பாகங்களுக்காக தூக்கிலிடப்பட்ட குற்றவாளிகளின் சடலங்களையும் கிரீமியன் போரில் இறந்து போன போர் வீரர்களின் சடலங்களையும் தேடிச் சென்று தேவைப்பட்ட பாகங்களை சேகரித்து ஒரு புதிய உடலை உருவாக்கும் முயற்சியில் இறங்குகிறான் விக்டர். இதயத்திற்கும் மூளைக்கும் மின்சார கதிர்களை அனுப்பி செயல்பட வைக்க மின்னலை தூண்டுவதற்கான ஏற்பாடுகளை கோபுர உச்சியில் செய்கிறான். ஹார்லாண்டர் பாலியல் நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் நலமற்று இருப்பதை தெரிந்து கொள்கிறான். அவன் தன்னை அந்த புதிய உடலில் பொருத்தி தரும்படி கேட்கும் பொழுது விக்டர் மறுக்கிறான். காரணம், அவனது முக்கிய பாகங்கள் கடும் சேதம் அடைந்திருப்பதால் எந்த பயனும் இல்லை என்று சொன்னால் அவன் கேட்பதாகவே இல்லை. பரிசோதனைக்கு சேதம் விளைவிக்கும் முயற்சியில் தோல்வி அடைந்து இறந்தும் போகிறான். புதிய உடல் மின்சாரத்தால் உயிரூட்டும் பல முயற்சிகளுக்கு பின்னும் உயிர் பெறவே இல்லை. அடுத்த நாள் காலை கண்விழிக்கும் போது புதிய உடலுக்கு உயிர் வந்ததை காண்கிறான். முதலில் தன் பெயரான விக்டர் என்பதை அதற்கு சொல்லித் தருகிறான். அதன் வேகமும் பலமும் தன்னை அச்சுறுத்துவதால் அதனை சங்கிலியால் பிணைத்தும் விடுகிறான். தன் தந்தை தன்னை நடத்தியது போல இவனும் அதை அடித்து துன்புறுத்துகிறான். தன் மாமனை தேடி வரும் எலிசபெத் புதிய மனிதன் துன்புறுத்தப்படுவதை பார்த்து வருந்தி விக்டரை கேள்வி கேட்கிறாள். இது விக்டருக்கு எரிச்சல் தர மான்ஸ்டர் மீது பொறாமைப்படுகிறான். ஒரு கட்டத்தில் அதை கட்டிடத்திற்குள் வைத்து நெருப்பும் வைத்து விடுகிறான். அது விக்டர் என்று ஓசை எழுப்ப பரிதாபப்பட்டு மனம் மாறி அதை காப்பாற்றவும் செல்கிறான். பெரும் நெருப்பு இவனையும் தூக்கி வீச கால்களில் படுகாயம் ஏற்பட்டு வீழ்கிறான். இந்த கதையை கேப்டனிடம் சொல்லும் போது மான்ஸ்டர் கப்பலுக்குள்ளேயே வந்து விடுகிறது. இப்போது தன் பக்க கதையை மான்ஸ்டர் சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம். பெரு நெருப்பிலிருந்து தப்பிச் சென்ற மான்ஸ்டர் கண் பார்வையற்ற ஒரு கிழவர் தன் பேத்திக்கு வாசிக்க கற்றுக் கொடுப்பதை பார்க்கிறான். ரகசியமாக அவர்களுக்கு உதவுகிறான். அவர்கள் இவனை கொண்டாடுகிறார்கள். பெரியவரிடமிருந்து எழுத படிக்க கற்றுக்கொள்கிறான் மான்ஸ்டர். பின் விக்டரின் கோட்டையை தேடிச் சென்று அவனுடைய குறிப்புகளை எல்லாம் வாசிக்கிறான். விக்டரின் பெரும் சொத்தின் முகவரியும் கிடைக்கிறது. திரும்ப பெரியவரை பார்க்க வரும்போது அவர் ஓநாய்களால் தாக்கப்படுவதை பார்த்து அவைகளுடன் மோதி சிலவற்றை கொல்கிறான். மீதமுள்ள ஓநாய்கள் தப்பி ஓடுகின்றன. தனக்கு மரணம் இல்லை என்பதாய் உணர்வது அவனுக்கு சோர்வை தருகிறது. தனக்கு ஒரு துணையாக இன்னொரு தோழமையை படைக்க வேண்டும் என்று வில்லியம்ஸ் எலிசபெத் திருமணத்திற்கு வந்திருந்த விக்டரிடம் கோரிக்கை வைக்கிறான்.
இன்னொரு உயிரை படைப்பதில் ஆர்வமில்லை என்று மறுக்கிறான் விக்டர். அந்த கலேபரத்தில் புதுமண தம்பதியர் காயமடைந்து மரணிக்க பெரும் ஆவேசத்தில் தன்னை படைத்தவனையே தாக்குகிறான். படுகாயமடைந்த விக்டர் இப்போது கப்பலில் தஞ்சம் புகுந்திருக்கிறான். நடந்த சம்பவங்களை கேட்ட விக்டர் மனமருந்தி மான்ஸ்டரை மகனே என்று விளிக்கிறான். அவனும் மனம் நெகிழ்ந்து இவனை தந்தையே என்று அழைக்கிறான். கோபதாபங்கள் அடங்கி கப்பலை பனிப்பாறைகளில் இருந்து விடுவிக்க கப்பல் தன் இருப்பிடம் நோக்கி மிதந்து செல்கிறது. இந்த திரைப்படத்தை மெக்சிகன் இயக்குனர் கில்லர்மோ டெல்டோரோ இயக்கியிருக்கிறார். இவருடைய முந்தைய திரைப்படங்களின் பெயர் வரிசையை பார்த்தாலே இவரது திறன் தெரியும். எழுத்தாளர், ஓவியர், இயக்குனர் என்று பன்முகம் கொண்ட டோரோ கோதிக் பாணியில் இருண்மையான சித்திரங்களை படைப்பதில் ஆர்வம் கொண்டவர். இந்த திரைப்படத்தில் அவருடைய சட்டகங்கள், படத்தின் வண்ணம், உரையாடல்கள் அனைத்துமே அவருடைய அழகியல் ரசனையை பறைசாற்றும். ஒரு பயங்கர தன்மையுள்ள புதினத்தை மிக அழகுற திரைப்படமாக்கியிருக்கிறார் டோரோ. மான்ஸ்டர் பாத்திரம் இதற்கு முன்னுள்ள திரைப்படங்களில் கொடூர முகமும் வடிவற்ற உடலும் கொண்டதாக இருந்தது. இதில் உளியால் செதுக்கப்பட்டது போல உடலும் முகமும் அமைந்திருக்கின்றன. ஒளிப்பதிவு, இசை, நடிப்பு, அரங்க அமைப்பு, ஒப்பனை அனைத்துமே அற்புதம் என்றுதான் சொல்ல வேண்டும். நடிகர்கள் பெரும்பாலும் அறியாத முகங்களாக இருந்தாலும் பாலியல் நோயாளியாக ஹார்லாண்டராக வரும் கிறிஸ்டோப் வால்ஸ் நமக்கெல்லாம் மிகவும் அறிமுகமானவர். குறைந்த அளவேயான திரையரங்குகளில் வெளியிடப்பட்ட இந்த திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளியாகி முதல் 3 நாட்களிலேயே 29.1 மில்லியன் பார்வையாளர்களை சென்று அடைந்திருக்கிறது என்பது மிக பெரும் சாதனையாகும். அந்த அளவுக்கு மக்களின் கவனத்தை கவர்ந்திருக்கிறது இந்த திரைப்படம். நன்றி, வணக்கம்.